அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைய ஸ்பெஷல் வந்து கறி தால்ச்சா செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். பட்டை, ஏலக்காய், அப்புறம் கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேன். 3 4 போட்டுக்கோங்க. கிராம்பு 4, 3 ஏலக்காய், ஒரு சிறிய துண்டாக பட்டை போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி ஆயிலோடு சேர்த்து வதக்கிட்டு இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். சேர்த்து வதக்கி விட்டுப்போம். இதுக்கு தேவையானவை வந்து பருப்பு 1.5 கப்பு, தால்ச்சாக்கு தேவையானவை 1.5 கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு, 1/4 கிலோ வந்து எலும்பு இருக்கிற மாதிரி நம்ம வந்து கறி எடுத்துக்கணும். அப்படி இருந்தால் தான் தால்ச்சாக்கு வந்து சூப்பராக இருக்கும். அது வந்து 1/4 கிலோ எடுத்து நான் பருப்போடு வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு போட்டு 3 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நான் அது எடுக்கும் போது நான் வீடியோ எடுக்கலை, அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். அது முக்கியமாக அதை தனியாக வேக வச்சுக்கின்னு இப்போ தக்காளியை நல்லா வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. குயிக்காக வந்து வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி சேர்த்துப்போம். தக்காளியை சேர்த்துட்டு புதினா மல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து வதக்கிக்கணும். அப்போ தான் தால்ச்சா வந்து சூப்பராக இருக்கும். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. இப்போ தக்காளி போட்டுட்டு அடுத்தது இதுக்குள்ள காய்கறி வந்து 2 வாழைக்காய், 2 உருளைக்கிழங்கு, 2 கேரட் எடுத்திருக்கேன். இதுக்கு மாங்காவும் கத்திரிக்காவும் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து அது சேர்க்கலை. தால்ச்சா கறிக்கு வந்து இன்றைக்கி சேர்க்கலை. அது சேர்த்தா இன்னும் சுவை வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும். இது நல்லா வதங்கி வரத்துக்காக நம்ம முன்னாடியே வந்து நான் உப்புலாம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. காய்கறியும் நம்ம போட்டுடுவோம். அதே மாதிரி புளி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து கண்டிப்பாக வந்து புளி கரைச்சல் நம்ம ஊற்றணும் தால்ச்சா கறிக்கு. புளி கரைச்சலை வந்து அது எடுக்கும் போது நான் வீடியோ எடுக்கலை, 2 மிஸ் ஆகிடுச்சு எனக்கு. அதனால் வந்து புளி கரைச்சல் வந்து நெல்லிக்காய் அளவுக்கு இருக்குன்னு அந்த பருப்பு தண்ணியோடு நம்ம வந்து நல்லா திக்காக வந்து அந்த புளி கரைச்சலை ஊற்றிக்கணும். மசாலா வந்து 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் போட்டுக்கணும். வறுத்து அரைத்த மசாலா வந்து நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கரம் மசாலா மட்டும் போதும் 1 டீஸ்பூன். அது நான் போட்டதுனால கொஞ்சம் டேஸ்ட் வந்து எனக்கு கூடுதலாக வந்து சூப்பராக இருந்துச்சு, அதனால் போட்டேன். நீங்கள் கரம் மசாலா மட்டும் போட்டுக்கோங்க. எப்போதுமே நான் வந்து வறுத்து அரைச்சிட்டு போட்டுப்பேன். இந்த கசகசா, காய்ந்த மிளகாய், மிளகு, ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் அது ஒரு நாளைக்கு நான் போடுறேன். போடலாம் அப்படின்னாக்கா என்னால் போட முடியல. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வீடியோ வரும். அது அந்த மசாலா வந்து சூப்பராக இருக்கும். நுணுக்கி வச்சுட்டு நம்ம வந்து கறி, மட்டன், சிக்கன் செய்யும் போது, குருமாலாம் செய்யும் போது அது போட்டாக்கா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுருவோம். இப்போ இந்த பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு கறியோட. இப்போ இதில் தான் நம்ம புளி கரைச்சலை ஊற்றிக்கணும். நான் வீடியோ எடுக்கலை. இப்போ இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த பருப்பை வந்து இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து அந்த புளி கரைச்சல் தண்ணியை நம்ம ஊற்றிக்கின்னு, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, தால்ச்சா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டான பதத்துக்கு இருக்குன்னு. அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.